தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. 2 தீமோத்தேயு 3:16-17 உங்க மத்தியில வாசிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோசனம் உள்ளவைகளா இருக்கிறது சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, அந்த வேத வசனங்கள் வந்து என்ன செய்யுது? இது வேத வசனத்தை படிக்கிறதுனாலையும் அது கேட்கறதுனாலையும் நமக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப இந்த வேத வாக்கியங்கள் யாரு? ஆவியானவர் ஆண்டவரே கொடுத்த வார்த்தைகள். ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், நல்ல முறையாக நடந்துக்கிறணும், எப்படி அவன் வாழணும், எப்படி ஒரு நல்ல நல்ல பிள்ளையாக வெளிப்படணுங்கிறதுனால நம்ம கீழே நம்ம வாசிக்கிறோம். இப்ப இந்த குணங்கள்லாம் ஒரு மனிதர்களுள்ள இருக்கணும். அதனால அந்த வேத வசனங்கள் என்ன செய்யுது? ஆண்டவரே கொடுத்த வேத வசனங்களா இருக்குது. பாருங்க, தேவ ஆவினா அருளப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேர்னவனாகவும், எப்படி தேர்னவங்க, நல்ல பிள்ளைகளாக தேர்னவங்க, அந்த ஆசீர்வாதத்துல தேர்னவங்க, நல்லா தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக, வந்து ஒரு தேர்னவர்களாக நம்ம காணப்படலாம். எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவர்களா, நற்கிரியை செய்யறதுக்கு இப்ப வந்து ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறவங்க, ஆண்டவர் பயப்படுறவங்க, பக்தி உள்ளவங்க எல்லாம் என்ன செய்ய முடியும்? நற்கிரியைகளை செய்ய ஒரு அன்பு வரும், செய்ய முடியும். நற்கிரியைகளை செய்யறதுக்கு தகுதி உள்ளவர்களாக அந்த வேத வசனம் அவர்களை மாற்றுது. அடுத்து அவைகளை உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும், சீர்கெட்டு போகாதபடி, கெட்டு போகாதபடி வந்து இன்னைக்கு அநேக பேர் வந்து கெட்ட வாழ்க்கையை நான் வந்து நஷ்டப்படுத்திக்கிட்டு தற்கொலைக்கு நேராக போறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்படிலாம் வாழ்க்கை கெட்டு போகாதபடி நல்லவர்களா இருக்கிறதுக்கு இந்த வேத வசனம் என்ன செய்தான்? சீர்திருத்தல் உண்டு பண்ணுது. இப்ப அந்த வசனத்தை கேட்கும் பொழுது, அதை வந்து காது கொடுத்து கேட்கும் பொழுதும் அதை படிக்கும் பொழுதும் என்ன செய்யுது? ஆவியானவர் அந்த கிரியை செய்யறார். ஆவியானவர் கிரியை செய்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நல்ல முறையாக நல்லதாக வாழ்றதுக்கு, தேர்ந்தவனாக நல்ல மனுஷனாக தேர்ந்தவர்களாக வாழ்றதுக்கு என்ன செய்து இந்த வேத வசனம் உதவி செய்து.
பாருங்க. அதனாலதான் இந்த வேத வசனத்தை நம்ம என்ன செய்யணும்? காதுனால கேட்கணும், படிக்கணும், அதை நேசிக்கணும். அதுக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். எல்லா விதத்திலையும் நான் வந்து நல்லவர்களும் நம்ம பேர் எடுக்க முடியும். ஆண்டவரே நடத்துவாரு. இப்ப வேத வசனத்துல நல்லா படிச்சு தேர்ந்தவர்கள் என்ன செய்ய முடியாது? அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, மற்றவர்களுக்கு வந்து துரோகம் பண்ண மாட்டாங்க, மற்றவர்களை கெட்ட அழிஞ்சு போகட்டும்னு அந்த எண்ணம் அவர்களுக்கு வராது. ஆண்டவருக்கு பயப்படுவாங்க. அதனாலதான் அந்த வேத வசனத்தை வந்து படிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்க ஒவ்வொருத்தரையும் பரிசுத்தமாக ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் தேற முடியும். உலகத்துல கூட நீங்க நல்லா வேலை வாய்ப்புலையும் சரி, படிப்புலையும் சரி, எந்த ஒரு உயர்வுலையும் சரி, என்ன செய்ய முடியும்? நீங்க நல்லவர்களாக இருந்தா முன்னேறி வர முடியும். இந்த வேத வசனம் உங்களுக்கு உதவி செய்யும். அதனால இந்த வேத வசனத்தை நீங்க கேளுங்க, படிங்க. அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. வேத வசனம் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே கொடுத்த வார்த்தைகள் தான். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. அதிகமா இந்த வேத வசனங்களை படிக்க, இதுல தேற முன்னேற ஆண்டவரே அப்பா நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இதனால பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள், திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே குடும்பத்தினார்கள் எல்லாரும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க. இயேசுவே, அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்கப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம், கடை வியாபாரிகளுக்காக உமக்கு தோத்திரம். இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க. நஷ்டங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. இவர்களோட குடும்பத்தினர்களும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம், நன்றி அப்பா. வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் இந்த நேரத்துல சந்திங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால விடுதலாக்கி அவர்களை ரட்சிங்க ஆண்டவரே. சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு தோத்திரம். கடன் பிரச்சனையில ஆண்டவரே அப்பா மாட்டிக்கிட்டு தவிக்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே விடுதலை கொடுங்க. கடன்ல இருந்து விடுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.
ஆமென்.